Arasiyal today.
Doddabetta அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக உலா வரும் காட்டு யானை. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி இரண்டாவது நாளாக இன்று தொட்டபெட்டா மூடப்படும். மாவட்ட வன அலுவலர் கௌதம் பேட்டி. கால்நடை மருத்துவ குழு, சிறப்பு பயிற்சி பெற்ற யானை விரட்டும் பழங்குடியினர், வேட்டை தடுப்பு காவலர்கள், வனத்துறையினர் என அறுபது பேர் இருபத்தி நான்கு மணி நேரமும் யானையை கண்காணித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் பார்லியார் மலைப்பாதையில் இருந்து தாயை பிரிந்து சில மாதங்களான சுமார் எட்டு வயது மதிக்கத்தக்க ஆண் காட்டு யானை ஒன்று வழி தவறி இருநூறு ஆண்டு வரலாறில் எந்த ஒரு பதிவு இல்லாத அளவிற்கு தென்னிந்தியாவின் இரண்டாவது மலை சிகரமான தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு நேற்று முன்தினம் மாலை ஐந்து மணி அளவில் ஒற்றை காட்டு யானை நுழைந்தது. இந்த தகவலை அறிந்த வனத்துறையினர் உடனடியாக சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பாக வெளியேற்றி யானையை கண்காணிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். இன்று சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி தொட்டபெட்டா காட்சிமுனை சுற்றுலா பயணிகள் அனுமதியின்றி மூடப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வகையில் யானையை கண்காணிக்கும் பணியில் மாவட்ட வன அலுவலர் கௌதம் தலைமையில் முதுமலை புலிகள் காப்பகம், தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் யானைகளை கட்டுப்படுத்தும் சிறப்பு பயிற்சி பெற்ற பழங்குடியினர்கள், வேட்டை தடுப்பு காவலர்கள், யானை விரட்டும் குழுவினர், கால்நடை மருத்துவ குழு, வனத்துறையினர் என அறுபது பேர் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் யானையை கண்காணிக்க பணியில் ஈடுபட்ட நிலையில் நேற்று இரவு சுமார் ஏழு பதினைந்து மணியளவில் தொட்டபெட்டா மலை சிகரத்தில் இருந்து வெளியேறிய காட்டு யானை தொட்டபெட்டா நான்கு ரோடு சாலைக்கு வந்தது. இதனால் சுமார் ஒரு மணி நேரம் உதகை கோத்தகிரி சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு யானை நடமாட்டத்தை கண்காணித்தனர். அப்போது யானை அருகில் உள்ள செடிகளுக்குள் சென்று மறைந்ததால் யானைக்கு மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் பணி தொய்வு ஏற்பட்டது. இருப்பினும் யானை நடமாட்டத்தை கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் அதிநவீன ட்ரோன் கேமரா மூலமும் நேரடி கண்காணிப்பில் வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வரும் நிலையில் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி இன்று ஒரு நாள் இரண்டாவது நாளாக தொட்டபெட்டா காட்சிமுனை மூடப்படும் என மாவட்ட வன அலுவலர் கௌதம் செய்தியாளர்களிடம் கூறினார். நாளை தொடர்ந்து யானை கண்காணிக்கப்பட்டு அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டப்படும் அல்லது மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட வன அலுவலர் கௌதம் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். தொட்டபெட்டா பகுதியில் வந்து இப்போ ஒற்றைக்காட்டு யானையோட நடமாட்டம் இருக்கிறது வந்து ஒரு தனிக்குழு அமைச்சு வந்து கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஸோ யானை வந்து இன்னமும் வந்து தொட்டபெட்டா ஜங்ஷன், தொட்டபெட்டா வனப்பகுதியில் தான் வந்து மையம் போட்டிருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து ரெகுலராக அந்த நைட்டு மானிட்டரிங் டீம் வந்து அப்பாயிண்ட் பண்ணி ரொட்டேஷனல் பேசிஸில் வந்து அவங்க மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அனிமல் மூவ்மெண்ட்டு இன்னும் இருக்கிறனால தொட்டபெட்டா வந்து மூடுறதுக்கு வந்து முடிவு செஞ்சுருக்கோம்.
சார், நம்ம எவ்வளோ ஸ்டாஃப்ஸு, எவ்வளோ கால்நடை மருத்துவர்?
கால்நடை மருத்துவர் நம்ம முதுமலையோட கால்நடை மருத்துவர், அதுக்கப்புறம் அவரோட டீம் இருக்காங்க. அதுக்கப்புறம் எலிஃபென்ட் ட்ராக்கிங் வாட்சர்ஸ் வந்து முதுமலையிலேருந்து வந்திருக்காங்க, கூடலூர் பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. அது இல்லாமல் நம்ம நீலகிரி டிவிஷனோட ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. மொத்தம் ஏறத்தாழ ஒரு அறுபது பேர் கிட்ட இருக்காங்க.
சார், இந்த மருத்துவ
இல்லை, பிளான் இருக்குது. பட் ஆனால் வந்து அது ப்ரோட்டோகால் படி வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி தான் பண்ணுவோம். ஸோ இப்போது நைட் டைமில் வந்து எந்த ஆப்ரேஷன்ஸும் பண்ண மாட்டாங்க, மானிட்டரிங் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
Thank you.
இப்போ தற்போது வந்து தொட்டபெட்டா ஜங்ஷன் பகுதியில் வந்து அனிமலோட மூவ்மெண்ட் இருக்குது, அதை கண்காணிச்சிட்டு இருக்கோம். ஸோ அனிமல் வந்து வேறு ஊர் பகுதியில் வந்தாலுமே வந்து எந்த அசம்பாவிதம் நடக்காத அளவுக்கு வந்து போதுமான அளவு ஸ்டாஃப் எல்லா இடத்துலையும் வந்து நிறுத்தியிருக்கோம். ஸோ பொதுமக்கள் வந்து யாரும் பயப்பட வேணாம், எல்லாருமே வந்து கே பத்திரமா இருந்தால் மட்டும் போதும். நாங்கள் வந்து அனிமலை வந்து ட்ராக் பண்ணி வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மளுக்கு டீம் இருப்பாங்க.